ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இந்த வெள்ளிக்கிழமை காலையில் நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக, சமாதானமாயிருப்பீர்களாக, மன ரம்யமாயிருப்பீர்களாக. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதென்று நம்முடைய வாய் இந்த காலை வேளையிலே சொல்லுவதாக, அவரை துதிப்பதாக. இந்த வெள்ளிக்கிழமை காலையிலே 10 மணிக்கு சபையில் உபவாச ஜெபம் நடைபெற இருக்கிறது. அனைவரும் வந்து கலந்து கொள்ளுங்கள். உபவாச ஜெபமும் வேத வாசிப்பும் நம்முடைய சபையினுடைய வளர்ச்சிக்கும் உங்களுடைய ஆத்ம மேன்மைக்கும் மிகவும் ஒத்தாசையாக இருக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இன்றைக்கு யாத்ராகமத்தின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரத்தின் 2ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். கர்த்தர் என் பெலனும் என் கீதமுமானவர், அவர் எனக்கு ரட்சிப்புமானவர், அவரே என் தேவன், அவருக்கு வாசஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணுவேன், அவரே என் தகப்பனுடைய தேவன், அவரை உயர்த்துவேன். கர்த்தரே யுத்தத்தில் வல்லவர், கர்த்தர் என்பது அவருடைய நாமம். இந்த வார்த்தைகள் மோசேயும் இஸ்ரவேல் புத்திரர் யாவரும் சேர்ந்து பாடுகிற ஒரு பாட்டு. 14ஆம் அதிகாரத்தில் ஒரு பெரிய விடுதலை தேவனாகிய கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுத்தார். அதாவது சிவந்த சமுத்திரத்தை கடக்க பண்ணினார். பார்வோனுடைய வீரர்களையும் குதிரைகளையும் ரதங்களையும் சிவந்த சமுத்திரத்தில் அமிழ்த்தி போட்டார். இது நடக்கும் என்று சொல்லத்தக்கதான வாய்ப்பே இல்லாத நேரம். முன்னாலே சிவந்த சமுத்திரம், இடது புறத்திலும் பெரும் மலைகள், ஏறக்கூடாத மலைகள், பின்புறத்திலே சத்துரு. ஆனால் தேவனாகிய கர்த்தர் அவர்கள் சொன்ன வார்த்தையின்படி அவர்கள் செங்கடலை கடக்கத்தக்கதாக செங்கடலுக்குள்ளே பிரவேசிக்க ஆரம்பித்த போது அவர்கள் எண்ணி பார்க்க முடியாத நிலைமையில, யோசிக்க முடியாத நிலைமையில, யூகிக்க முடியாத நிலைமையில அவர்கள் முன்னாலே செல்ல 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 செங்கடல் ரெண்டாய் பிளந்து கொண்டே போனது. ஒரு செங்கடலின் வழியாய் நீங்கள் கடக்கிறீர்கள் என்று சொன்னால் கர்த்தருடைய நாமத்தில் இறங்கி நடக்க ஆரம்பியுங்கள். செங்கடல் இரண்டாய் பிளந்து போகிறதை உங்கள் கண்கள் காணும். பின்னாலே எதிரி வருகிறான். ஆனால் அதே எந்த செங்கடல் உங்களுக்கு வழிவிட்டதோ அதே செங்கடல் எதிரிகளை மூடி போட்டது. இதை பார்த்துதானே மோசேயும் இஸ்ரவேல் ஜனங்களும் பாடின பாட்டு தான் இது. அப்பொழுது மோசேயும் இஸ்ரவேல் புத்திரரும் கர்த்தரை புகழ்ந்து பாடின பாட்டு. உங்கள் வாழ்க்கையில தேவனாகிய கர்த்தர் அற்புதங்களை செய்யும் பொழுது மனுஷனை புகழாதீர்கள். அவர் ஜெபம் பண்ணி எனக்கு கிடைச்சது, இவர் சொல்லி செய்தது கிடையாது. கர்த்தரை புகழ்ந்து பாடுங்கள். அவர் என்ன பாடினார்கள்? மகிமையாய் வெற்றி சிறந்தார், குதிரையையும் குதிரை வீரனையும் கடலிலே தள்ளினார். எந்த மனுஷனும் அதை செய்யல, எந்த pastor அதை செய்யல, கர்த்தரே அதை செய்தார். கர்த்தருக்கே மகிமை செலுத்துங்கள்.
கர்த்தர் என் பெலனும் என் கீதமுமானவர். இந்த காலை வேளையில் சொல்லுங்க, கர்த்தர் என் பெலன், கர்த்தர் என் பாட்டு, அவர் எனக்கு ரட்சிப்புமானவர், அவரே என் தேவன். அல்லேலூயா. அந்த அந்த அழுத்தம் வேணும். அவரே அவரே அப்படின்னு சொல்லும்போது வேற யாரும் கிடையாது, அவரே என் தேவன். அவருக்கு என்ன செய்யுங்கள்? அவர் தங்கி இருக்கத்தக்கதான வாசஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணுங்கள். அவர் தங்கி இருக்கிறதுக்கான வாசஸ்தலம் வேற எதுவும் இல்லை, நம்முடைய இருதயமே அவர் தங்கி இருக்கத்தக்கதான வாசஸ்தலம். நான் உனக்குள்ளே தங்கி உனக்குள்ளே வாசமாயிருப்பேன். இந்த வார்த்தைகளினாலே தேவனாய கர்த்தர் இந்த காலை வேளையிலே உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்கு கிடைக்கிற ஒவ்வொரு ஜெயத்துக்கும் தேவனாகிய கர்த்தருக்கு நன்றி சொல்லுங்கள். அவரை புகழ்ந்து பாடுங்கள். அவருக்கே துதியையும் கனத்தையும் மகிமை செலுத்துங்கள். அவரே உங்கள் பலனும் ரட்சிப்பும் மாயிருப்பார். பரிசுத்த பிதாவே, இயேசுவின் நாமத்தினால் இன்றைக்கு தந்த இந்த நல்வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். நாங்கள் உம்மையே புகழ்ந்து உமக்கே நன்றி செலுத்தி உமக்கு பின்னாலே நடந்து அற்புதங்களையும் அடையாளங்களையும் எங்கள் கண்களுக்கு முன்பதாக காண அதற்கு நாங்களும் கர்த்தாவே காரணமாய் தீர எங்களுக்கு ஒத்தாசை பண்ணும். நாங்கள் கண்ட அற்புதங்களை எங்கள் கண்கள் இனியும் காணத்தக்கதாக இருந்த நாளிலே ஒத்தாசை அப்படி செய்வீர் நம்பி உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் உபவாச ஜெபத்தை ஆசீர்வதியும், தேவநாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பரிசுத்தமான நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் என் பெலனும் என் கீதமுமானவர், அவரே எனக்கு ரட்சிப்புமானவர். God bless you abundantly again and again and again and again. Amen.